ஆண்களாக இருந்தானா பெண்களாக இருந்தானா நீங்கள் குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, குடும்பத்துக்காக ஓடுறீங்களா, அது அது உண்மைதான், அது ஓடத்தான் வேணும். அதில் உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டியது மிக மிக முக்கியம். இப்போ அந்த காலத்தில் சொல்லுவினா சிவர் இருந்தால் தான் சித்திரம்னு சொல்லுவினா ஓடிக்கொண்டு இந்த வேலை வேலையண்டும் நாங்கள் குடும்பத்தை பார்க்கண்டு திரியக்க என்ன நடக்குதுன்னு சொன்னால் எங்களுடைய ஆரோக்கியத்தை நாங்கள் பார்க்கறத தவிர்த்துடுறோம். இதை உடம்பு வந்து எங்களை என்ன சொல்லும், அந்த உடம்புக்கு தெரியும் எனக்கு நித்திரை வருது, எனக்கு ஆரோக்கியமான சாப்பாடு தான் தாண்டெல்லாம் சொல்லும். ஆனால் அது யாருமே செய்ய நேரம் இல்லை, நித்திரை உள்ள நேரம் இல்லை, அவங்களுக்கான ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடவே நேரம் இல்லை. எந்த சாப்பாட்டை சாப்பிட வேணுமென்று அந்த சாப்பாட்டை கூட அவங்க தவிர்க்கிறாங்க. எனக்கு ஆரோக்கியமாக செய்து கொண்டிருக்க நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு போய் அந்த உடம்பை அவ்வளோ தூரம் பாதிக்க பண்ணி போட்டு ஒரு வயசுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து பென்ஷன் எடுத்து இனி சந்தோஷமாக இருப்போம் என்று நிற்கிற நேரங்களில் அவங்களுக்கு வந்து அதுக்கு முதலே அவங்களுக்கு எல்லா நோய்களும் வந்துடுது. அப்போ நோய்கள் வந்த அப்புறம் இவங்க யாருக்காக ஓடினாங்க? குடும்பத்துக்காக ஓடிக்கிறாங்க. தங்களை உடம்பை பார்க்க குடும்பத்துக்கு ஓடினவங்களை உடம்புல தென்பு இருக்கும் மட்டும்தான் உங்களை சுற்றி எல்லாம் இருக்கும். ஆனால் உங்களோட தென்பு இல்லாமல் நீங்கள் ஒரு மூலையில் இருந்துட்டீங்களா உங்களை சுற்றி யாருமே இருக்காயினம் அந்த நேரம். ஆனபடியாக அதில் தப்பு, அதில் என்ன சொ என்ன சொல்ல வரணுன்னா இதுதான் இயற்கை. எல்லாருமே ஓடிக்கொண்டு உழைச்சி கொண்டு இருக்கும் மட்டும்தான் உங்களுக்கு மரியாதை. அங்கே ஒன்றுமே இல்லாமல் போனீங்கன்னா உங்களோட உடம்பு சோர்ந்து போனீங்கன்னா நீங்கள் ஒரு மூளைக்கு கிடந்துடுவீங்க. அப்போ யார் தப்பு? உங்களோட உடம்பை பார்த்து ஆரோக்கியமாக வச்சு கொண்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எத்தனை தொண்ணூறு வயசுலேயும் எக்ஸசைஸ் செய்து தொண்ணூறு வயசுலேயும் நடக்கிறாங்க, தொண்ணூறு வயசுக்கு மேலேயும் அவங்கள ஃபிட்டாக இருக்கிறாங்கண்டா அவங்க அந்த உடம்பை பாதுகாப்பு. தங்களை நேசிக்கிறாக்களை பாருங்கள். எந்த நேரம் அவங்கள தங்களை பற்றியும் தங்களுக்கு என்ன சாப்பிட வேணும், தங்களோட உடம்பு எவ்வளோ ஃபிட்டாக வச்சுருக்கணும் என்று சொல்லியே சிந்திச்சு கொண்டிருப்பாங்க, அதை ப கதைச்சு கொண்டிருப்பினோம். அது தப்பில்லை. ஏன்னா அவங்க அது ஒரு வயசான காலத்தில் அவங்க ஹெல்த்தியாக இருக்கிறத இப்போவே பிளான் பண்ணுறாங்க. இது சில நேரம் சில அதிகமாக நாங்கள் என்ன நினைக்கிறோம், எங்களை பிள்ளையை பார்க்கணும், கணவனை பார்க்கணும், அப்படி கணவன் வந்து மனைவியை பார்க்கணும், பிள்ளையை பார்க்கணுமென்ற ஓடிக்கொண்டு திரியறதில் தங்களோட பக்கம் தங்களோட ஹெல்த்து எப்படி வச்சுருக்கணுமென்று சிந்திக்கலை. இதனால தான் கடைசி ஒரு பென்ஷன் எடுக்கிற நேரத்தில் கூட அவங்க அதுக்கு பிறகு கூட ஒரு ஃபிட்டாக இல்லாமல் ஒரு நோய் வாய்ப்பட்டு ஒரு மூளைக்கு போயிட்டு யாருமே அவங்கள கண்டு கொள்ளாத நிலையில தான் அவங்க கண்ணீர் சிந்துவாங்களா, ஐயையோ நான் என்ன வா என்ன பார்க்கலையே, என்னை தவற விட்டுட்டேனே. இதை விட நீங்கள் முதலே உங்களோட உடம்புல செல்ஃப் லவ்னு சொல்லுவாங்க, நீங்கள் அதை செய்து கொண்டு இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமே.